நெத்தலி.
ஆஹா, இது என்னம்மா இது இப்படி நீங்கள் காய வச்சு என்ன செய்கிறீங்க?
நாங்கள் வியாபாரம் செஞ்சு கொழும்பு கொழம்பு.
கொழும்புக்கு அனுப்புறீங்கண்ணா. ஒரு நாளுக்கு எத்தனை கிலோ காய வைப்பீங்க நார்மலாக?
ஒரு 1000 கிலோ, 1500
1000 கிலோ எவ்வளோ?
500 கிலோவும் வரும்.
500 வரும் அண்ணா.
200 கிலோவும் வரும்.
ஆ ஆ ஆ இது இப்போ நீங்கள் காய வைக்கிறதுக்கு எத்தனை நாள் எடுக்கும்?
2 நாள் போகும்.
2 நாள் இப்போ இந்த இடங்களெல்லாம் வந்து ஃபுல்லாக கருவாத்து இடங்கள் தான் அண்ணா.
கொஞ்சம் எல்லாம் அப்படி.
நான் ஃபுல்லாக கருவாத்து இடம் தான்.
இஞ்சால எல்லாம் வரும்.
கருவாடு அண்ணா. இப்போ ஆ ஆஹா, கூடுதலாக இருக்குது.
இஞ்சால கூட இருக்கு. இஞ்சால கூடுதலாக இருக்குது.
அது முதல் வந்து நிலத்தில் அந்த கருவாடெல்லாம் காய வச்சவங்க.
இப்போது அந்த இதானே இப்போ கிருமி கொண்டு போடுதுன்னு சொல்லி அதுலேருந்து சுகாதார இதுக்கு வந்து
ஆஹா ஆஹா ஆ ஆனால் ஒரு நல்ல விஷயம் போல என்ன ஐயா, அந்த நிறைய நெத்தெல்லாம் அடித்து அடியா லொச்செல்லாம் போட்டு.
என்ன அந்த இந்த இப்போ இதில் வந்து ஒன்றும் ஏறாது.
ஆஹா ஆஹா, நல்ல விஷயம் வந்து. அங்கே இதில் வந்து இந்த கருவாட்டு இப்போ ஒவ்வொரு நாளும் நீங்கள் கொழும்புக்கு செய்கிறீங்களா?
தொடர்ந்து செய்கிற இப்படித்தானே, இன்றைக்கு போட்டால் நாளைக்கு போகும். தொடர்ந்து மீன் வராது.
ஆஹா ஆ, தொடர்ந்து வராது. இப்போ கிழமையில் ஒரு 2 வாரம் 3 வாரம் அப்படி செய்கிறீங்க.
ரெண்டு வரும், 2 நாள் 3 நாள் வரும்.
நார்மலாக கொழும்புக்கு அனுப்புகிறதா எத்தனை கிலோ அனுப்புறீங்க கருவாடு?
ஒரு நாளைக்கு 300 400 கிலோ போகும்.
4 கிலோ போகும். கொழும்புக்கு கொடுக்கணும்னா நீங்கள் என்ன என்ன சைஸ் கொடுக்குறீங்க கருவாடெல்லாம்? கொழும்புக்கு கொடுக்குறதா
அவங்க விற்று போட்டு அனுப்புவாங்க.
அனுப்புவாங்கண்ணே. இப்போ நீங்கள் வந்து இந்த கருவாடுகள் மட்டும்தானா செய்யுதா இல்லாட்டி இன்னும் வேறு வேறு கருவாடுகளும் செய்யுதா? அந்த வாழை கருவாடு அதுகள் இல்லை, இந்த சின்ன நெத்தலி கருவாடு இதுகள் மட்டும்தான் சாரை.
சரி சாடு.
ஆஹா, இதுகள் வந்து இப்போ எத்தனையாம் ஆண்டுல வந்து இந்த கருவாட்டு உற்பத்தி செய்கிறதுக்கு இந்த திருகோணமலையில் ஸ்டார்ட் பண்ணது?
இது வந்து ஒரு 70ஆம் ஆண்டு 75ஆம் ஆண்டுலேருந்து அப்படின்னு போகுது.
75ஆம் ஆண்டுல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இதுல இருந்து இந்த
75 80லேருந்து போகுது, தொழில் போகுது.
அந்த இதுல இருந்து இந்தக்கு மட்டும் இந்த திருகோணமலையில் இந்த கருவாத்துக்கு வந்து இந்த இடம் அமைச்சிருக்காங்கண்ணா. இது என்ன இடம் ஐயா இது?
கிண்ணியா
கிண்ணியாண்ணா. கிண்ணியாவில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனையாம் ஆண்டுலேருந்து?
இது 70ஆம் ஆண்டு அப்படி
70ஆம் ஆண்டுல இருந்து 2025ஆம் ஆண்டு காலப்பகுதி கட்டம் மட்டும் இந்தக்கு மட்டும் கருவாத்து கைத்தொழில் உற்பத்தி நீங்கள் செய்கிறீங்கண்ணா. இதால் உங்களுக்கு சிறந்த முன்னேற்றங்கள் எல்லாம் வருதா ஐயா?
வரும். அன்றைக்கு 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 சில நேரம் நஷ்டத்தில் போகும், சில நேரம் லாபத்துக்கு வரும்.
வருது. சில நான் நஷ்டத்தில் போகிறது எந்த நாளும் போகாதுண்ணா.
அது எந்த நாளும் போகும்.
அப்போ இருந்த போது தான் உங்களுக்கு போகும். ஓகே. மற்றபடி இந்த கருவாடுகளில் வந்து என்ன முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த கருவாட்டுகளில் என்ன முக்கியம்? நீங்கள் இந்த கருவாடு காய வைக்கிறதுக்காக என்னென்ன போட்டு காய வைக்கிறீங்க?
பூ
ஆ, உப்பு. உப்பு வந்து உங்களுக்கு நார்மலாக இவ்வளோ கருவாடு காய வைக்கிறதா எத்தனை கிலோ போகுது?
200 கிலோ ஒரு மூடை போகும்.
ஆ?
200 கிலோவுக்கு ஒரு மூடை.
200 கிலோ கூட போகுது. ஏன்னா இப்போ நீங்கள் இந்த இப்போ காலை இப்போ மழை பெஞ்சா என்ன செய்வீங்க இந்த கருவாடுகள் எல்லாம்?
மூடி கட்டுறது.
மூடி கட்டுவேன். இப்போ இந்த கருவாடெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ நாளைக்கு காலையில் வந்து திரும்பி எடுத்து செய்வீங்கண்ணா. இதை பாதுகாக்கிறதுக்கு ஆட்கள் நிற்பாங்களா?
நாங்கள் நிற்கிறேன்.
நீங்கள் நைட் ஃபுல்லாக நிற்கிறேண்ணா. சரி சரி சரி. இதவங்கெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து ஆட்கள் இருக்காங்கண்ணா வேலை செய்கிறதுக்கு வந்து?
நாங்கள் எல்லாம்
ஓகே ஐயா, ஓகே, சன்சியா.
சரி.
மற்ற மாதிரி இந்த சின்ன காணொலியூடாகவும் சின்னியாவில் அந்த கருவாத்து உற்பத்தி எத்தனையாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதுக்கு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களாண்ணே? ஓகே, நாங்கள் அந்த கிண்ணியாவுக்கு வந்து நாங்கள் திருவண்ணாமலையில் இன்றைக்கு வந்து இந்த கருவாத்து உற்பத்தி எப்படி நடக்குது, எத்தனையாம் ஆண்டு உருவாக்கப்பட்டு வந்து பார்த்து நாங்கள் இந்த காணொலி ஊடாக இந்த கருவாத்து உற்பத்தியை பற்றி முழு விவரங்களையும் ஃபுல்லாக முழுமையாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்க. மிக்க நன்றி.